மேச ராசி நண்பர்களே, இன்று அதிகப்படியாக கோபம் வரும் உங்களுக்கு. சின்ன சின்ன புண்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. உடல் சூடும் அதிகமாகும். இன்று முழுவதும் விரக்தி மனப்பான்மை தான் அதிகமாக இருக்கும். இன்று ராசியான நிறம் வயலட். ரிஷப ராசி நண்பர்களே, இன்னைக்கு மனம் ஒன்று சொல்லும், நீங்கள் ஒன்று வந்து பண்ணுவீங்க. அடுத்து உடம்புல சத்து குறைபாடு ஏதாச்சும் இன்னைக்கு வந்து நடக்கும். மனநோயும் ஏற்படும். வீட்டில் இருக்க பெரியவங்க எல்லாரும் எதிராக தான் தெரிவாங்க நமக்கு. அதிகமாக சித்தருக்கு வழிபாடு பண்ணுங்க, எல்லாம் வந்து நல்லபடியாக நடக்கும். மிதுன ராசி நண்பர்களே, இன்னைக்கு புரட்சிகரமான நாள். ஆனால் வண்டி வாகனத்தில் நீங்கள் கொஞ்சம் இன்னைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சகோதரர் சகோதரி அவங்கக்கிட்ட நீங்கள் பேச்சு போது பேசுகிறது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பேசணும். ஆஃபீஸில் வீட்டில் மற்றவங்க பிரச்சனை கேட்டால் நீங்கள் டென்ஷன் ஆவீங்க, அதனால் கேட்க. கடக ராசி நண்பர்களே, இன்னைக்கு நிதானம் தேவை. பேசும்போது கவனம் தேவை. நீங்கள் பேசுகிறத அடுத்தவங்க வந்து கேட்டாங்க ஸ்ட்ரைட்டாக அவங்க நாக்கில் எடுத்து ஊசியை குத்துற மாட்டா நீங்கள் பேசுவீங்க. அதனால இன்னைக்கு அதிகமாக நீங்கள் வந்து பேச வேண்டாம். நீங்கள் முடிஞ்சால் மௌன விரதம் கூட இருக்கலாம் இன்னைக்கு. அண்ணன் தம்பி சகோதரர்கள் கெமிக்கல் இதில் ஏதாச்சும் பாதிப்பு வந்து கொடுக்குற வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. சிம்ம ராசி நேயர்களே, இன்னைக்கு நீங்கள் காலைல ஏஞ்சோடனே அதிகம் கோவம் கோவமாக வரும். அதுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி நல்லா குளிச்சுட்டு கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்ணிங்கன்னா பிளட்டு அதிகமாக சர்க்குலேஷன் ஆகும். அதனால இப்போ கோவம் வந்து குறையிறதுக்கும் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால எக்ஸசைஸ் பண்ணுங்க காலைல எழுந்தோடனே. கன்னி ராசி நேயர்களே, இன்னைக்கு கவனம் தேவை. தலைவலி, உடம்பு வலி, மெடிக்கல் சம்மந்தமான ஏதாச்சும் இன்னைக்கு நீங்கள் வந்து செல்வீங்க. அதனால நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்து இருந்துக்கங்க இன்னைக்கு. துலாம் ராசி நேயர்களே, கை காலில் வலி இருக்கும். நைட்டு ஆனால் தூங்க முடியாது. பல சிந்தனைகள் இருப்பீங்க. பல மன வேதனையில் இருப்பீங்க. இன்னைக்கு இந்த நாள் ஃபுல்லாகவே இப்படி தான் இருக்கும். கன்ஃபியூஷனாகவே இருக்கும். சம்மந்தம் இல்லாமல் எந்த பிரச்சனையும் நீங்கள் போய் ஈடுபட வந்து கூடாது. ஈடுபட்டால் செலவு கடுமையாக ஆகும். விருச்சிக ராசி நண்பர்களே, தேவையில்லாத சிந்தனைகள், தொழில் ரீதியாக தேவையில்லாத சிந்தனைகளை நீங்கள் இன்னைக்கு அதிகமாக வந்து சிந்திப்பீங்க. அதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் குறைச்சிக்கலாம். தேவையில்லாமல் தொழிலில் சண்டை கூட நடக்கலாம். அதெல்லாம் நீங்கள் அமைதியாக பொறுத்து கொள்ளணும் இன்னைக்கு. தனுஷ் ராசி நேயர்களுக்கு இன்னைக்கு தொழிலில் உள்ள பிரச்சனைகள் எல்லாம் நிவர்த்தி பெறும். உடம்பு ரீதியாக உள்ள பாதிப்புகள் அனைத்தும் இன்று முடிவுக்கு வரும். தெய்வ அனுகிரகம் உள்ள நபர்கள் இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக கிளம்பி பழனி முருகன் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு இன்னைக்கு வாங்க. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பிறக்கும். கண்டிப்பாக இந்த நாள் ஒரு அதிர்ஷ்டமான நாள். அதனால் கோயிலுக்கு நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வரணும். மகர ராசி நண்பர்களே, எடுத்தமா கவுத்தமான இன்னைக்கு நீங்கள் வந்து முடிவு எடுக்கணும். நீங்கள் சரி பண்ணுவோமா வேண்டாமான்னு இன்னைக்கு நீங்கள் இன்னைக்கு ஃபுல்லாக சிந்திச்சு வந்து உக்காந்தீங்கன்னா அது இந்த நாள் ஃபுல்லாக அப்படியே போயிடும். அதனால நீங்கள் முடிவு எடுத்து டக்குன்னு எல்லாத்தையும் முடிங்க. எல்லாம் நல்லபடியாக நடக்கும். இன்னைக்கு இன்னைக்கு ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்பாக தான் உங்களுக்கு இருக்கும். எதை தொட்டாலும் நீங்கள் தான் ஜெயிப்பீங்க. இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். கும்ப ராசி நண்பர்களே, நீங்கள் இன்னைக்கு ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா நீங்கள் கலந்துக்கிற எல்லா கேமுமே வெற்றி தான். அதிகமாக நீங்கள் வந்து பேச வந்து வேண்டாம். இன்னைக்கு பேசினீங்கன்னா சண்டை அடிதடி வெட்டு குத்துல தான் இன்னைக்கு வந்து முடியும். அதனால அதிகமாக நீங்கள் இன்னைக்கு வந்து பேச வேண்டாம். அதிகமாக நீங்கள் வீட்டு சாப்பாடு தான் சாப்பிடணும். கடை சாப்பாடுனா சாப்பிடாம வீட்டு சாப்பாடு சாப்பிடணும். அலர்ஜி ஏற்பட வாய்ப்பு இருக்குது, அதுக்கு கொஞ்சம் வந்து பார்த்துங்க. ஆனால் மன அமைதி பெறும், மன மனம் புத்துணர்வு பெறும். மீன ராசி நண்பர்களே, இன்னைக்கு எந்த பிரச்சனையும் நீங்கள் பண்ண வேண்டாம்.
எதுவும் வந்து பிரச்சனை இருந்தாலும் நீங்கள் வந்து தலையிட்டுக்க வேண்டாம். முக்கியமான முடிவுகள் எது எடுக்கிற மாட்டா இருந்தாலும் இன்றைக்கி எடுக்கலாம். நீங்கள் எல்லாம் நல்லபடியாகவே முடியும். இன்னைக்கு பார்க்குற மனுஷங்க எல்லாருமே பிரச்சனை பண்ணணும் அப்படின்னு தான் இருப்பாங்க. அதனால நீங்கள் இன்றைக்கி அமைதியாக இருந்துக்கங்க, அதிகமாக பேசாதீங்க. அவசியம் இல்லாமலாம் பேச வேண்டாம் இன்னைக்கு.